Pandian store today episode. Palani பண்ண விஷயத்த செந்திலால் ஏற்றுக்க முடியல. செந்தில் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் செந்திலுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்பாவுக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ண அவருக்கு எப்படி நான் மனசு வந்ததுன்றாங்க. கொஞ்சம் கூட அவருக்கு மனசாட்சியே இல்லை, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஆளை சும்மா விடக்கூடாது, இத்தனை வருஷமா நம்ம கூடவே இருந்து நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் இப்படி ஒரு கேவலமான காரியத்தெல்லாம் பண்ணியிருக்காருன்னு வாங்க. டே கோவப்படாதடான்றாங்க. இல்லைண்ணா அவர் கடையாச்சும் பார்த்துட்டு வரலாம்டே, நீ தேவையில்லாமல் பார்த்துட்டு வரலான்ட்டு என்னென்ன பிரச்சனை பண்ணுவேன்னு தெரியும், வேணாடா கொஞ்சம் பொறுமையாரு. இல்லை நான் உண்மையாக தான் சொல்கிறேன், சும்மா போய் பார்த்துட்டு மட்டும் வரலாம், என்னதான் பண்ணியிருக்காங்கன்றத. சரிடா போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது அவங்களோட கடைக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. டேய் என்னடா, இல்லை சும்மா போயிட்டு வரலாம் இருங்கண்ணே. டேய் நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஏதோ சண்டை போடுற மாதிரி இருக்குது, வேணாடா கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. நான் எந்த சண்டையும் போடல, சும்மா போய் பார்த்துட்டு மட்டும்தான் வரப்போகிறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அங்கே போகிறாங்க. போனதுமே டே மச்சான் வந்துட்டேடா அப்படின்னு உடனே தள்ளி அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. கூட இருந்து இப்படியும் எங்களை ஏமாத்திட்டே நீ எல்லாம் நல்லா இருப்பியான்றாங்க. என் அப்பா உன்னை ஒரு சொந்த பையன் மாதிரி தானே பார்த்தாரு, ஆனால் அப்படிப்பட்டவருக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு துரோகத்தை நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்க, நீ எல்லாம் நல்லா இருப்பியோ அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாதே மச்சான், வேற எப்படி பேசுவாங்கன்றாங்க. நீ பண்ண வேலைக்கு வேற எப்படிடா பேசுவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் மரியாதை இல்லாமல் கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுருவாங்க. ஒரு கட்டத்தில் அடித்தொடி தான் அந்த அளவுக்கு அடித்தொடின்னு சண்டை போட்டு அப்புறமா எல்லாம் தடுத்துடுவாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருடான்னு சரவணன்னு சொல்லுவாங்க. இந்த ஆளெல்லாம் இப்படி சும்மா விடக்கூடாதுன்னு கூட இருந்து இப்படி ஏமாத்திட்டு இருக்காரு, இவரை போய் மன்னிச்சு விட சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு எப்படி நிற்கிறாரு பாருன்றாங்க. டேய் போதும் நிப்பாட்டுங்கடா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க சக்திவேலு. அப்புறமா சுகன்யா இருந்துட்டு என்ன நாங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோம், அதுதான் உங்களுடைய அப்பா எங்களை வீட்டை விட துரத்திட்டாங்க, அப்புறம் வந்து எதுக்கு எங்ககிட்ட பேசிட்டு இருக்கீங்க, உங்க அப்பா பண்ணதான் தப்பு, நாங்கள் பண்ண தப்பு இல்லைன்றாங்க. அந்த வீட்டில் ஒரு அடிமையா ஒரு வேலைக்காரனாக தான் அவர் இருந்திருக்காருன்னுவாங்க. அப்போ மறுபடியும் சண்டை நடக்கும் போது நம்மளுடைய பழனி போது நிப்பாட்டுங்க. ஐயா சாமி, ஆமாடா உன் அப்பா கூட நான் பிளான் பண்ணி தான் பழகினேன், எல்லாமே எனக்கு கிடைக்கணும் தான் அப்படி பண்ணேன், ஆமாடா நான் நினச்சது நடந்துருச்சு, நான் நினச்ச மாதிரி சொந்த கடை வச்சுட்டு உன் அப்பா கிட்ட இருந்து நிறைய தொழில் விஷயத்தெல்லாம் கற்றுக்கிட்ட போடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தாத்தியா என்ன பேச்சு பேசுகிற, ஆமாடா நான் அப்படி தாண்டா பேசுவேன்றாங்க. இது மாதிரி மாறி மாறி அவங்க பேசி ஆர்கியூமெண்ட் ஆகி இனிமேல் நீ யாரும் நாங்கள் யாரோன்ற மாதிரி தான் செந்தில் அவங்களுடைய மாமனை பயங்கரமாக திட்டிட்டு வந்துருவாங்க. இந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டே இப்படி பேசினதாண்டா ரொம்ப சரியான விஷயம், இப்படி தாண்டா பேசணுன்றாங்க. அவங்க கிட்டால இப்படி பேசினா மட்டும்தான்டா வேலைக்காகுன்றாங்க. அதனால ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் யோசிச்சு நீ ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்றலாம் சொல்லுவாங்க. பழனிக்கு ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்தோம் ஆனால் மாமன் நம்மளை இப்படியெல்லாம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோ க்ளோஸாக இருந்து போட்டு நம்மளை இந்த அளவுக்கு இவங்க பேசுறாங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி எல்லாம் ரொம்ப சோகத்தோடு பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய மருமக எல்லாருமே சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒரு மாதிரி கவலையாக இருக்கிறாங்க. அப்புறம் காரோடைய சத்தம் கேட்டுட்டு அவங்களுடைய அம்மா வந்துட்டாங்கன்ட்டு, எங்க உன் மக்கமார வரலையான்றாங்க. உன் பசங்க வரல, நீ தான் வந்திருக்கலன்றாங்க. இருமா உன்னை எப்படியெல்லாம் நினச்சேன், இந்த மாதிரி உன் பைய பையனுக்கு சொல்லி ஏற்றி விட்டுருக்கேன், எங்கள் குடும்பத்தை பிரிக்கணும்னு பார்த்தியான்ட்டு அப்பாண்டமா அவங்களுடைய அம்மாவை ரொம்ப தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க கோமதி. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.